Hi friends, welcome our channel. Friends, இன்றைக்கி நம்ம போட்டிருக்கக்கூடிய வீடியோவில் பார்த்தீங்கன்னா சப்ஜா அஞ்சோடியை போட்டிருக்கிறோம் உங்களுக்கு. இந்த மேல் வந்துட்டு சப்ஜா வந்துட்டு மேல், சரிங்களா? இது வந்துட்டு நமக்கு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே பெரிய டைம், கிட்டத்தட்ட பதினேழு முக்கால் மேலே அந்த டைம்லேயே பறந்துருந்த புறா தான். அந்த டைமில் பறந்தது நம்மள்கிட்ட பறக்கலை, நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தரோட லைன் புறா இது. அவர் இப்போது சமீபமாக வந்துட்டு ஒரு சில காரணங்களால் புறாக்களை கொஞ்சம் மாற்றணும் அப்படிங்கக்கூடிய ஒரு இது சொன்னனால அவருடைய மெயின் செட்டை நம்ம கையில் தந்திருந்தார். ஸோ இருந்தாலும் அந்த புறா எப்படி இருக்குங்கிறத நீங்களும் பார்க்கணும் அப்படிங்கிறனால வீடியோ போட்டிருக்கிறேன் உங்களுடைய பார்வைக்கு. ஸோ பாருங்கள், இந்த புறா இந்த லைன் புறா எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனி கம்மிங் இயரில் வந்துட்டு நம்ம இதோடைய ப்ரீடும் எடுத்து நம்ம பறத்தி ரிசல்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறமா நம்ம இந்த இயருக்கு அப்புறமா இதோட ரிசல்ட்டு, இதோடைய சிக்கோட ரிசல்ட்டெல்லாம் எப்படி வருதுங்கிறத நான் சொல்கிறேன். எப்படி பறக்குது, அறிவு புத்தியெல்லாம் எப்படி இருக்குதுங்கிறத அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.